ஞானகணேசா சரணம் சரணம், ஞானஸ்கந்தா சரணம் சரணம், ஞான சத்குரு சரணம் சரணம், ஞானானந்தா சரணம் சரணம். ஆக்கும் தொழிலைங்கரநாற்றநலம் பூக்கும் நகையாள் புவனேஸ்வரி பால் சேர்க்கும் நவரத்தின மாலையினை காக்கும் கணநாயக வாரணமே. மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. கற்றும் தெளியார் காடே கதியாய் கண்மூடி நெடுங்கனவானதவம் பெற்றும் தெளியார் நிலையென் நிலவம் பெருகும் பிழையேன் பேச தகுமோ. பற்றும் வைர படைவாழ் வயிர பகைவர்க்கெமனாக எடுத்தவளே வற்றாத அருட்சுனையே வருவாய் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. மூலக்கணலே சரணம் சரணம், முடியா முதலே சரணம் சரணம், கோலக்கிளியே சரணம் சரணம், குன்றாத ஒளி குவையே சரணம். நீலத்திருமேனியிலே நினைவாய் நினைவற்றெளியேன் நின்றேன் அருள்வாய் வாலை குமரி வருவாய் வருவாய் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே.
முத்தே வருமுத்தொழிலாற்றிடவே முன்னின்றருளும் முதல்வி சரணம். வித்தே விளைவே சரணம் சரணம். வேதாந்த நிவாசினியே சரணம். தத்தேறிய நான் தனையன் தாய் நீ சாகாத வரம் தரவே வருவாய். மத்தேருததிக்கிணை வாழ்வடையோன் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. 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 அந்திமயங்கிய வானவிதானம் அன்னை நடம் செய்யும் ஆனந்த மேடை. சிந்தை நிறம் பவளம் பொழியாரோ தேம்பொழிலாம் இது செய்தவளாரோ. எந்த இடத்தும் மனத்தும் இருப்பாள் எண்ணுபவர்க்கருள் எண்ண மிகுந்தாள். மந்திர வேதமய பொருளானாள் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. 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 காணக்கிடையா கதியானவளே கருதக்கிடையா கலையானவளே பூணக்கிடையா பொலிவானவளே புனையக்கிடையா புதுமை தவளே. நாணித்திருநாமமும் நின் துதியும் நவிலாதவரை நாடாதவளே. மாணிக்க ஒளி கதிரே வருவாய் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே.
மரகத வடிவே சரணம் சரணம், மதுரித பதமே சரணம் சரணம், சுரபதி பணிய திகழ்வாய் சரணம், சுதிஜதி லயமே இசையே சரணம். அரஹர சிவ என்றடியவர் குழும அவரருள் பெற அருள் அமுதே சரணம். வரணவ நிதியே சரணம் சரணம். மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. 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 பூமேவிய நான் புரியும் செயல்கள் பொன்றாது பயன் குன்றாவரமும் தீமேலிடினும் ஜெயசக்தி என திடமாயடியேன் மொழியும் திறமும். கோமேதகமே குளிர்வான் நிலவே குழல்வாய் மொழியே வருவாய் வருவாய் மாமேருவிலே வளர்கோகிலமே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. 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 ரஞ்சினி நந்தினி அங்கினி பதும ராகவிகாச வியாபினி அம்மா சஞ்சல ரோக நிவாரணி வாணி சாம்பவி சந்திரகலாதரி ராணி. அஞ்சனமேனி அலங்கிருத பூரணி அமிர்தஸ்வரூபிணி நித்ய கல்யாணி மஞ்சுள மேரு சிருங்கணி வாசினி மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. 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 வலையொத்த வினை கலையொத்த மனம் மருளப்பறையாரொலியொத்தவிதால் நிலையற்றெளியேன் முடியத்தகுமோ நிகழம் துகளாக வரம் தருவாய். அலைவற்றசைவற்றனுபூதி பெறும் அடியார் முடிவாழ்வைடூரியமே மலையத்துவசன் மகளே வருவாய் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. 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 எவரத்தினமும் இசைவாய் Lalitha Navarathna Malai நவின்றிடுவார். அவர் அற்புத சக்தியெல்லாம் அடைவார் சிவரத்தினமாய் திகழ்வார் அவரே. மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே.